ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க வெற்றிகரமாக பிஜிடிஆர்பிக்கான ஜிகே சிலபஸில் யூனிட் ஃபைவ் தாங்க நம்ம வந்து பார்த்துன்னு இருந்தோம். ஸோ அதில் வெற்றிகரமாக நம்ம எவாலுவேஷன் பார்த்துட்டோம், nutrition and health and hygiene பார்த்துட்டோம், ஹியூமன் டிசீஸும் பார்த்துட்டோம், அண்ட் environment and ecology இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சுங்க. யூனிட் ஃபைவ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டட். ஓகேங்களா? ஸோ தமிழ் ஒரு பக்கம் மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் உங்களுக்கு கவுண்ட் பண்ணி கொடுத்தாச்சு. அதில் உங்களுக்கு நியூஸ் எடிஷனில் இருக்கக்கூடிய சில டாபிக் மட்டும் தான் இருக்குது, அது முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ சில ஜிகேவும் வந்து யூனிட் ஃபைவ் வரலும் வந்தாச்சுங்க. ஓகேங்களா? இதில் current affairs, மேக்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ச சயின்ஸ் அண்ட் டெக்னி டெக்னாலஜி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கனாமிக்ஸ் இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சரி, நம்ம இந்த வீடியோவில் சுற்றுச்சூழல் மற்றும் சூழல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஓகேங்க. ஸோ அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் வந்து கொஞ்சம் போடுங்க. அடுத்து காற்றில் உள்ள நைட்ரஜனின் அளவு எவ்வளவு? ஸோ காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜனோட அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு சதவீதம். இது ஆல்ரெடி நிறைய எக்ஸாம்பிள் வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ காற்றில் இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜனோட ச அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன் தான் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து ஆக்சிஜன் காணப்படுது. ஓகேங்களா? அடுத்து நான் வந்து ரொம்ப ஃபில்டர் பண்ணி ரொம்ப முக்கியமானது மட்டும் தாங்க கொடுத்துக்கிறேன், வளவலன்னு கொடுக்காம. ஓசோன் படலம் பூமியின் அடுக்கு மண்டலமான ஸ்ட்ராட்டோஸ்பியரில் உள்ளது. ஓகேங்களா? ஸோ பூமியோட நான்கு மண்டலங்களாக பிரிச்சிருப்பாங்க. அடிவெளி மண்டலம், அடுக்கு வளி மண்டலம், இடைவெளி மண்டலம், அயனி மண்டலம், புறவெளி மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு வளிமண்டலம் வந்து ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு பூமிக்கு அருகே இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அடிவெளி மண்டலம். கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் உயரம் வரல இருக்கக்கூடியது அடிவெளி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் வந்து இந்த வானூர்திகள்லாம் ஃப்ளைட்லாம் வந்து போகக்கூடியது அதில் தான். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது தான் அந்த அடுக்குவெளி மண்டலம். இந்த அடுக்குவெளி மண்டலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓசோன் அடுக்கு வந்து காணப்படுது. அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னு வந்து அதை தான் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து குப்பைகளை அகற்றும் முறைகள். ஸோ பாருங்க, அதிகமான குப்பைகள் வந்து சேருது இல்லைங்களா? அந்த குப்பைகளை அகற்றுறதுக்காக வந்து ஒரு மூன்று முறைகளை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நிலத்தில் நிரப்புதல். ஸோ நிலத்தில் நிரப்புதல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பூமியில வந்து என்ன பண்ணிடுவாங்க, இப்போ குழி தோண்டி அதை ரொம்ப ஆழத்துல வந்து புதைச்சிருவாங்க. லேண்ட் ஃபில்லிங் அப்படின்னு வந்து அதை வந்து சொல்லுவாங்க. ஸோ என்னன்னா இந்த இராணுவ கழிவுகள், அதாவது கதிர்வீச்சை தரக்கூடிய கழிவுகள், இந்த பாம்பு இதெல்லாம் வந்து கதிர்வீச்சுகள் உண்டாக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, பூமியோட இதில் வச்சு என்ன பண்ணிடுவாங்க, புதைச்சிடுவாங்க. ஓகேங்களா? அந்த கதிர்வீச்சுகள்லாம் வெளிவராத மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, புதைச்சிருவாங்க. இதெல்லாம் இராணுவ கழிவுகள்லாம் நிலத்தில் நிரப்பது மூலமா, லேண்ட் ஃபில்லிங் மூலமா தான் வந்து கிளியர் பண்ணப்படுது. அடுத்து எரித்து சாம்பலாக்கல். ஓகேங்களா? ஸோ இன்சினரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க, இன்சினரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா மனித உடல் கழிவுகளா இருக்கட்டும், முக்கியமா இந்த மருத்துவ கழிவுகள், மருத்துவத்துல பயன்படுத்தக்கூடிய அந்த காட்டன்ஸ், அந்த இன்ஜெக்ஷன்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த பிளாஸ்டர்ஸ், இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா எரிச்சிருவாங்க. ஏன்னா அதை அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா காத்து மூலமாவோ இல்லை மழை பெஞ்சா தண்ணி மூலமாவோ வந்து அது மூலமா டிசீஸ் பரவத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த மெடிக்கல் வேஸ்டேஜ் எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்கன்னா எரிச்சு சாம்பலாக்குறது மூலமா வந்து என்ன பண்ணிடுவாங்க, ரிமூவ் பண்ணிடுவாங்க. அடுத்து ஆழ்கிணறு பாய்ச்சல். ஆழ்கிணறு பாய்ச்சல்னா ரொம்ப ஆழம், அதாவது நம்ம நிலத்தடி நீர் மட்டத்துக்கும் கீழே திரும்ப என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த கழிவுகள், திரவ கழிவுகள், ஸோ கெமிக்கல் போன்ற திரவ கழிவுகள் வந்து ஏன்னா இங்கே அப்படியே மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நீர்நிலைகள்ல கலந்து அதனோட தன்மையை மாத்திடும். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆழ்கிணறு பாய்ச்சி திரவ கழிவுகளை வந்து நிலத்தடி நீர் மட்டத்தை கூட கீழே திரும்ப வந்து சேர்த்துருவாங்க. இது மூலமா வந்து இந்த மாதிரி கழிவுகள்லாம் வந்து அப்புறப்படுத்தப்படுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியம், ஃபோர் ஆர் மெத்தட். ஓகேங்களா? அதாவது இந்த நம்ம பிளாஸ்டிக் வந்து போன்ற பொருட்களை வந்து அதிகமாக யூஸ் பண்றோம் இல்லைங்களா, அதை வந்து கிளியர் பண்றதுக்காக குறைக்கிறதுக்காக வந்து பார்த்தா முதல்ல த்ரீ த்ரீ ஆர் மெத்தட் தான் வந்து ட்ரிபிள் ஆர் மெத்தட் தான் வந்து இருந்தது. இப்போதான் ஃபோர் ஆர் மெத்தடாக மாறிடுச்சுங்க. ஓகேங்களா? அதுவும் ஃபைவ் ஆர் மெத்தட் வரலும் வந்து போயிருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு புக்கில் வந்து ஃபோர் ஆர் மெத்தட் வரலும் இருக்குந்தாலும் நம்ம அதை மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரெடியூசிங். ரெடியூசிங் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுங்க, குறைக்கிறது, பயன்பாட்டை குறைத்தல். ஓகேங்களா? ஸோ பிளாஸ்டிக்கோட பயன்பாட்டை என்ன பண்ணணும், குறைக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மூணு ரூபா பென் அஞ்சு ரூபா பென்லாம் வாங்கி யூஸ் பண்றோம் இல்லைங்களா, யூஸ் பண்ணிட்டு அப்படியே அந்த பெண்ணை தூக்கி போடுறோம், அது ஃபுல்லாவே வந்து பிளாஸ்டிக் தான். ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம நம்ம இங்கி பென் போடுற பெண்களை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஆக முடியுங்க, நம்மளால வந்து அந்த பிளாஸ்டிக்கோட யூசேஜ் வந்து நம்மளால குறைக்க முடியும். அடுத்து ரீயூசிங். ஸோ ரீயூசிங் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரீயூஸ் பண்ற துணிப்பைகளை வந்து பயன்படுத்துறது, துணிப்பை. ஓகேங்களா? ஸோ இப்போ மஞ்சப்பை சொல்லிட்டு கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, மீண்டும் மஞ்சப்பை. அந்த மாதிரி நம்ம என்ன பண்றது, மஞ்சப்பைகள் எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அப்போ பிளாஸ்டிக் வாங்குற அந்த பயன்பாடு இருக்காது, பிளாஸ்டிக்கோட அந்த யூசேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரி அப்படின்னா மீட்டெடுத்தல். என்னதுங்க, மீட்டெடுத்தல். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி பழைய இயற்கை வளங்களை மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கான அந்த முயற்சி எடுக்கணும். அடுத்து ரீசைக்ளிங் அப்படின்னா மறுசுழற்சி செய்தல். ஸோ அந்த பயன்படுத்துகிற பிளாஸ்டிக்கே வந்து மறுசுழற்சி செஞ்சு மறுபடியும் அதை பயன்படுத்த பார்க்கணும். அதிகமான பிளாஸ்டிக்ஸ் வந்து லேண்ட்ல வந்து போகாம வந்து பார்த்துக்கணும். இந்த மாதிரி நாலு ஆறு மெத்தட் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, பயன்படுத்தப்படுது. இதுல என்ன ஒன்று பொருந்தாத இது ஃபோர் ஆர் மெத்தட் வந்து பொருந்தாததுன்னு கூட கேட்டுடலாம். ஓகேங்களா? Reducing, reusing, recovery and recycling. அடுத்து இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க, நிறைய எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள். அமில மழைக்கு காரணமான வாயுக்கள் யாவை? அமில மழைக்கு காரணமான வாயுக்கள் யாவைன்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சல்ஃபர் டை ஆக்சைடு, அப்புறம் நைட்ரஜன் டை ஆக்சைடு. சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு இதான் வந்து பார்த்தீங்கன்னா அமில மழைக்கு காரணமான அந்த வாயுக்கள். Sulphur dioxide, nitrogen dioxide. பசுமை இல்ல வாயுக்கள் யாவை? என்னதுங்க, பசுமை இல்ல வாயுக்கள் யாவை?
So nitrous oxide, nitrous oxide, methane, C F C chloro fluoro carbon, நீராவி, ஓசோன், அப்புறம் கார்பன் டை ஆக்சைடு, இது எல்லாமே பசுமை இல்ல வாயுக்கள். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். பசுமை இல்ல வாயுக்கள் எதுன்னு கேட்கறதுக்கான அந்த வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குங்க. நைட்ரஸ் ஆக்சைடு, மீத்தேன், சிஎஃப்சினா குளோரோஃப்ளூரோ கார்பன், நீராவி, ஓசோன், கார்பன் டை ஆக்சைடு, இது எல்லாமே பசுமை இல்ல வாயுக்கள்ல வரக்கூடியது. அடுத்து நைட்ரஜன் நிலைநிறுத்திகள், இது ரொம்ப முக்கியம். நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோல இதை நான் கொடுத்துருப்பேன். நைட்ரஜன் நிலைநிறுத்திகள், அது நிலைநிறுத்திகள்னா வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜனை இழுத்து என்ன பண்ண போகுதுங்க, அதை வந்து மண்ணுக்குள்ள சேர்க்கறதா வந்து இதனோட வேலை. ஸோ எது எது பயன்படுது அப்படின்னா அசட்டோஃபேக்டர், ரைசோபியம், நாஸ்டாக். இதுவே பாருங்க மூணு இருக்கு, இதுலயே ஒண்ணு பொருந்தாததுன்னு கேட்கலாம். நைட்ரஜன் நிலைநிறுத்திகளுடன் தொடர்பற்றது எது அப்படின்னு கூட கேட்டலாம். ஸோ அசட்டோஃபேக்டர், ரைசோபியம், நாஸ்டாக். ஓகேங்களா? இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடியவை, அதாவது வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜனை அப்சர்வ் பண்ணி மண்ணில் வைக்கக்கூடியவை. அடுத்து நைட்ரேட் ஆதல். ஓகேங்களா? ஸோ அங்கே அமோனியா சேர்மங்களை வந்து நைட்ரோட்டியா வந்து மாற்றக்கூடியவை. ஓகேங்களா? ஸோ நைட்ரேட் உப்பா வந்து மாத்துறது, அதுதான் நைட்ரோசோமோனாஸ் மற்றும் நைட்ரோஃபேக்டர். இது ரெண்டுத்துக்குமே நைட்ரோ நியூட்ரான் வரும். நைட்ரோசோமோனாஸ் மற்றும் நைட்ரோஃபேக்டர் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரேட் ஆதலுக்கு வந்து உதவக்கூடியது. அடுத்து நைட்ரஜன் வெளியேற்றம். ஸோ நைட்ரஜன் வெளியேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ். என்னதுங்க? சூடோமோனாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வெளியேற்றத்துக்கு வந்து பயன்படக்கூடியது சூடோமோனாஸ். ஸோ மறுபடியும் மண்ணில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் மறுபடியும் வளிமண்டலத்துக்கு வந்து என்ன பண்ணணும், ரிலீஸ் பண்ணணும் இல்லையா? அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நைட்ரஜன் நிலைநிறுத்திகள் அசோட்டோஃபேக்டர், ரைசோபியம், நாஸ்டாக் இது மூணும். நைட்ரேட் ஆதல் அப்படின்னா நைட்ரோசோமோனாஸ், நைட்ரோஃபேக்டர். நைட்ரஜன் வெளியேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் அப்படின்ற பாக்டீரியா. அடுத்து நம்ம பார்க்க போறது சிப்கோ இயக்கம். இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான இருக்குங்க. சுற்றுச்சூழல் சூழ்நிலையில வந்து பார்த்தா ரொம்ப முக்கியமான ஒன்று சிப்கோ இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் சுந்தரலால் பகுகுணா என்பவர் தோற்றுவித்தார். ஆமாங்க, நைன்டீன் செவன்டி த்ரீல சுந்தரலால் பகுகுணா அப்படின்ற ஒரு ஆளை தோற்றுவிக்கப்பட்டதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிப்கோ இயக்கம். இது தற்போதைய உத்தரகாண்ட் மாநிலம் சாமோலி. ஓகேங்களா? சாமோலி அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சாமோலி அப்படின்ற இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதனோட சிப்கோ அப்படின்றதோட பொருள் என்னன்னா வந்து என்னன்னா தழுவுதல். அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்க, மரங்களை போய் கட்டி பிடிச்சி நின்னுப்பாங்க. ஸோ மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மரங்களை போய் கட்டி பிடிச்சி நின்னுப்பாங்க. அதனால அங்க இருக்கிற மரங்கள்லாம் வந்து இயற்கை வளங்கள்லாம் வந்து பாதுகாக்கப்படும். அப்ப நைன்டீன் செவன்டி த்ரீல சுந்தரலால் பகுகுணா அப்படின்றவர் தான் வந்து தோற்றுவிக்கிறாரு. தற்போதைய உத்தரகாண்ட் மாநிலம் சாமோலி அப்படின்ற இடத்துல வந்து தோற்றுவிக்கப்பட்டது. சிப்கோ அப்படின்றதுனா வந்து தழுவுதல் அப்படின்றத வந்து அதனோட பொருள். அடுத்து இங்க முக்கிய தினங்கள், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சார்ந்த புக்கில் இருக்கக்கூடிய முக்கிய தினங்கள் தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், இங்க பார்க்க போறோங்க.
உலக சதுப்பு நில தினம் பிப்ரவரி ரெண்டு. சூப்பர் பாருங்க, உலக சதுப்பு நில தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படின்னா பிப்ரவரி ரெண்டு அன்னைக்கு தான் கொண்டாடப்படுது. அடுத்து உலக காடுகள் தினம் மார்ச் இருபத்தி ஒண்ணு, உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. இது எல்லாமே ரொம்ப முக்கியங்க. உலக காடுகள் தினம் மார்ச் இருபத்தி ஒண்ணு, உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. உலக புவி தினம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. ஸோ உலக புவி தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் வந்து கொண்டாடப்படுது. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு. இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இப்பதான் சமீபத்துல கொண்டாடி முடிச்சோம். உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு. இயற்கை பாதுகாப்பு தினம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்து. இயற்கை பாதுகாப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஐந்து. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான தினங்கள், சுற்றுச்சூழல் சார்ந்த தினங்கள் மட்டும் இங்க கொடுத்துப்பட்டிருக்கு. அடுத்து இயற்கை பாதுகாப்பு சட்டங்கள். இயற்கை பாதுகாக்கிறதுக்காக என்னென்ன சட்டங்கள் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, நைன்டீன் எயிட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல காடுகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்து வன உயிரி பாதுகாப்பு சட்டம் அப்படின்னா நைன்டீன் செவன்டி டூ, வன உயிரி பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் செவன்டி டூ. அதுக்கப்புறம் தான் அதன் அடிப்படையில் புலிகள் பாதுகாப்பு சட்டம் செவன்டி த்ரீ, நைன்டீன் செவன்டி த்ரீல புலிகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். யானைகள் பாதுகாப்பு சட்டம் நைன்டி டூ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல யானைகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். முதலைகள் பாதுகாப்பு சட்டம் எழுபத்தி ஆறு, முதலைகள் பாதுகாப்பு சட்டம் என்னதுங்க? எழுபத்தி ஆறு. கடல் ஆமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, கடல் ஆமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அடுத்து இந்திய காண்டாமிருக பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல தான் இந்திய காண்டாமிருக பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்கள் வந்து அதிகமா அந்த கொம்புனால வேட்டையாடப்படும், அதை பாதுகாப்புக்காக வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் தேசிய கார்பெட் பூங்கா. இந்தியாவோட முதல் தேசிய பூங்கா எதிரானா கார்பெட் தேசிய பூங்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட முதல் தேசிய பூங்கா, ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா உத்தரகாண்ட். எங்க இருக்குங்க? உத்தரகாண்ட்ல தான் வந்து காணப்படுதுங்க. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா கார்பெட் தேசிய பூங்கா, ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. காற்றின் தரத்தை அளவிடும் செயலி, இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. காற்றின் தரத்தை அளவிடக்கூடிய செயலி வந்து பார்த்தீங்கன்னா சமீர் அப்படின்ற செயலி தான். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. சமீர் அப்படின்ற செயலி தான் வந்து என்ன பண்ணுதுங்க, காற்றோட அந்த தரத்தை வந்து அளவிடக்கூடிய ஒரு செயலியா வந்து இருக்கு. இது ரொம்ப முக்கியம். யூட்ராபிகேஷன், ஆல்கா மலர்ச்சி. யூட்ராபிகேஷன் அப்படின்றது ஆல்கா மலர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த நைட்ரேட்டுகள் பாஸ்பேட்டுகள், நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கெமிக்கல் இருக்கக்கூடிய நைட்ரேட்டுகள் பாஸ்பேட்டுகள் வந்து போய் நீர்நிலைகள்ல கலக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய பாசிகள் வந்து அதிகமா பெருகி வளர்ந்து அப்படியே தண்ணி மேல வந்து மூட ஆரம்பிச்சிடும். அதை தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா யூட்ராபிகேஷன், ஆல்கா மலர்ச்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா?
ஓகே கைஸ், நம்ம உங்களுக்கு சுற்றுச்சூழல் முக்கியமான எக்ஸாம் வியூவில் முக்கியமானது மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி கேட்கப்பட்டது முக்கியமானதான் ஒரு ரிவிஷன் உங்களுக்கு கொடுத்துறேன் பாருங்க. காற்றில் உள்ள நைட்ரஜன் அளவு செவன்டி எயிட் பர்சன்டேஜ். ஓசோன் படலம் வந்து பூமியோட அடுக்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல தான் வந்து காணப்படுது. குப்பைகள் வந்து மூன்று முறையில் அடக்குறாங்க. ராணுவ கழிவுகளை நிலத்தில் நிரப்பது மூலமா, மருத்துவ கழிவுகளை எரித்து சாம்பலாக்கல் மூலமா, திரவ கழிவுகள் வந்து ஆழ்கிணறு பாய்ச்சல் மூலமா. ஃபோர் ஆர் மெத்தட் அப்படின்னா reducing, reusing, recovery and recycling. அமில மழைக்கு காரணமான வாயுக்கள் sulphur dioxide, nitrogen dioxide. பசுமை இல்ல வாயுக்கள் அப்படின்னா நைட்ரஸ் ஆக்சைடு, மீத்தேனு, சிஎஃப்சி, நீராவி, ஓசோன், கார்பன் டை ஆக்சைடு. நைட்ரஜனை நிலைநிறுத்திகள் வந்து அசட்டோஃபேக்டர், ரைசோபியம், நாஸ்டாக். நைட்ரேட் ஆதல் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரோசோமோனாஸ், நைட்ரோஃபேக்டர். நைட்ரஜனை வெளியேற்றக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ். சிப்கோ இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சுந்தர்லால் பகுகுணா அப்படின்றவரால் தோற்றுவிக்கப்பட்டது. இது தற்போது உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சாமோலி அப்படின்ற ஊர்ல தான் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. சிப்கோ அப்படின்னா தழுவுதல்னு பொருள். ஸோ சுற்றுச்சூழல் சார்ந்த முக்கிய தினங்கள் பார்த்தீங்கன்னா உலக சதுப்பு நில தினம் வந்து பிப்ரவரி ரெண்டு, உலக காடுகள் தினம் மார்ச் இருபத்தி ஒன்று, உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு, உலக புவி தினம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு, இயற்கை பாதுகாப்பு தினம் நவம்பர் இருபத்தி அஞ்சு. ஸோ பாதுகாப்பு சட்டங்கள் அப்படின்னா காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, வன உயிரி பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் செவன்டி டூ, புலிகள் பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் செவன்டி த்ரீ, யானைகள் பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் நைன்டி டூ, முதலைகள் பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் செவன்டி சிக்ஸ், கடலாமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஸோ காண்டாமிருக பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. இந்தியாவின் முதல் தேசிய கா பூங்கா வந்து ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட்ல இருக்கு. காற்றின் தரத்தை அளவிடக்கூடிய செயலி வந்து பார்த்தீங்கன்னா சமீர். யூட்ராஃபிகேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கா மலர்ச்சி. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ் வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம் இந்த வீடியோவோட. ஸோ உங்களுக்கு இதுக்கான பிடிஎஃப் வந்து நாளைக்கு வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக யாருன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.